இதுல எந்த கட்சிக்கு நாம் வாக்களிக்க வேண்டும்? இவ்வளவு அரிசி தருவேன் என்று சொன்னாங்க, கொடுத்தாங்க. விலை இல்லாமல் மிக்சி ஃபேன் கிரைண்டர் வீடு தோறும் தருவேன்னாங்க. இந்த படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் தருவேன்னாங்க. தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு இது என்ன தகுதின்னு தெரியல. அவங்க வீட்டுல முதலமைச்சர் நாங்க அண்ணா
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தி.மு.க. ஆட்சி அமைத்தவுடன் முதல் கையெழுத்து மது விலக்கு அமல் என உறுதியளித்தார். ஆனால் மது விலக்கிற்கு பதிலாக கூடுதலாக மதுக்கடைகள் திறந்து தமிழக அரசு மக்களை மது பழக்கத்திற்கு அடிமையாக்கியதே சாதனை என கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ குற்றச்சாட்டு. தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றிய பகுதியில் கயத்தாறு மேற்கு ஒன்றியம் செட்டிக்குறிஞ்சியில் துவங்கி திருமங்கலக்குறிஞ்சி, வடக்கு இலந்தைக்குளம், தெற்கு இலந்தைக்குளம், ஆத்திக்குளம், மானங்காத்தான், அய்யனார் ஊத்து, கயத்தாறு பேரூராட்சி வார்டு பகுதி ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், சென்ற பாராளுமன்றத்தில் தி.மு.க. பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தி.மு.க. ஆட்சி அமைத்தவுடன் முதல் கையெழுத்து மதுவிலக்கு அமல் என்று உறுதியளித்தார். ஆனால் மது விலக்கிற்கு பதிலாக கூடுதலாக மதுக்கடைகள் திறந்து தமிழக அரசு மக்களை மது பழக்கத்திற்கு அடிமையாக்கியதே சாதனை எனவும், போதைப்பொருள் கடத்தல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அஇஅதிமுகவை கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா உணவகம், லேப்டாப் ஆகியவற்றை நிறுத்தி பொதுமக்களுக்கு சொத்து வரி, பத்திரப்பதிவு பல மடங்கு உயர்த்தி வாழ்வாதாரத்தை சீர்குலைய செய்ததே திமுகவின் சாதனை. விடியல் தருவதாக கூறி பொதுமக்களை இருளில் தள்ளிவிட்டது எனவும், அனைவரும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டனர் எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கிழக்கு ஒன்றிய பகுதிகளான அகிலாண்டபுரம், கடம்பூர், கொப்பம்பட்டி, காமநாயக்கன்பட்டி, தீத்தாம்பட்டி, சோழபுரம் ஆகிய பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். மேற்கொன்றிய செயலாளர் செல்வகுமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்புசாமி, ஒன்றிய மாணவரணி செயலாளர் நவநீத கிருஷ்ணன், மாவட்ட ஒன்றிய கிளைக்கழகம் மற்றும் வார்டு செயலாளர்கள் உள்ளிட்டோர் அதிமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் தலைவன் 24 இந்தியாவில் உள்ள தொகுதியில் நம்ம தூத்துக்குடி தொகுதி ஒன்று. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு போகணுங்கிறத வாக்குறுதிகளை பூரா சொல்லி ஏமாத்திட்டு இன்னைக்கு விலைவாசி ஆக இன்னைக்கு அதுலயும் பேர்வாதி பேர் தான் கொடுத்துருக்காங்க. இப்படி விலைவாசி ஒரு 40% கூடி போச்சு. பால் விலை ஏற்றிட்டாங்க, மின் கட்டணம் ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏறி போச்சு. இன்னைக்கு பத்திரப்பதிவு கட்டணம் 50,000, நம்ம இதுல ஒரு பத்திரப்பதிவு கட்டணம் 50,000 இருந்ததை இன்னைக்கு 2.5 லட்சம் 3 லட்சம் ஆக்கிட்டாங்க. இப்படி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீரழிவு.
நான் உங்களுக்கு நன்றியோடு உழைப்பதோடு இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து குறைகளுக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் உங்களிடம் கேட்டு தெரிந்து உங்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாய்மார்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருளாசியோடும். பொருள் இல்லாம அவங்க ஒரே அம்சம் தான் பணம். தவறான வழியில சம்பாதிச்ச பணம் பூரா அவன் குடும்பத்துக்கு கோடி கோடி அவன் சேர்ந்துருச்சு.
உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரன் கடம்பூரார் இப்பொழுது
பாராளுமன்ற நிதியில எதுவும் கொடுத்தாங்களா? எதுவும் வந்திருக்கு. இப்போ கூப்பிட்ட குரலுக்கு நான் அந்த ரோடு போட்டு வந்து கம்பாவை தூர் வரணும். குடிமராமத்து பணியில கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா 50 லட்சம் ரூபா தூர் வரணும், மண்ணெல்லாம் அள்ளணும். இன்னைக்கு ஒரு வண்டி மண் அள்ள முடியல. இந்த ஆட்சி வந்த பிறகு விலைக்கு வாங்கிக்கலாம்னு வராங்க. அது இன்னும் வரட்டும். ஏன்னா அந்த பணம் யாருக்கு இல்லை, அதை விட அதிகமான வாக்குகளை இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஜெயிக்க வச்சுன்னு வைங்க, இந்த எம்பி பண்டையும் நான் தீர்த்தாம்பட்டிக்கு வாங்கி கொடுக்க எனக்கு வசதியா இருக்கும், அவரும் கொடுப்பார்.
கொடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். தடையில்லாத மின்சாரம் கொடுத்து, தட்டுப்பாடு இல்லாத குடிநீர் கொடுத்து, விலையில்லாத ஒரு அரிசி கொடுத்து.
குடும்பத்துக்கு சாதாரண எம்பி இல்லை, முதலமைச்சர். இன்னைக்கு விடிஞ்சிருக்கு. யாருக்கு விடிஞ்சிருக்குன்னா ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் விடிஞ்சிருக்கு, மக்களுக்கு விடவே இல்லை. அதனால இந்த ஆட்சி இன்னைக்கு மக்கள் விடிய ஆட்சி என்று சொல்கிறார்கள். அப்ப விடிவுகாலம் வர வேண்டும் என்று சொன்னால் புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்கின்ற நேரத்தில் தான் எம்பி கொண்டு உங்களுக்கு வாங்கி தரேன். நல்ல வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி இரட்டை சின்னத்தில் வாக்களிப்பீர், வெற்றி பெற செய்வீர் என்று சொல்லி வந்தான கருப்புசாமி பலம் இந்த ஐடி விங்க முத்துகிருஷ்ணன், அழகர்சாமி கிளை செயலாளர், பழைய ஓய்வு பென்ஷன் திட்டம் கொண்டு வரணும், அரசு ஊழியரை ஏமாத்திட்டாங்க. இப்படி அடுக்கடுக்காக அனைத்து தரப்பு மக்களை ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்தை கொள்ளையடிச்சு அந்த பணத்தை கொண்டு வராங்க. பணத்தை வாங்கிக்கோங்க, வாக்குச்சாவடிக்குள்ளே ஓட்டு போடும்போது நம்ம கைதான் நமக்கு போகுது. அதான் எடப்பாடியார் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் இன்னைக்கு எல்லாம் ஒருத்தர் சொல்றாரு. நானும் சொல்றேன், ஒற்றை விரலால் நம்ம ஓங்கி அடிப்போம். ஏல ஓங்கி ரெட்டை அமுக்குங்க. பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டு மக்களின் நலனை, தூத்துக்குடி தொகுதி மக்களின் நலனை பார்லிமெண்ட்ல ஒழிக்கக்கூடிய வேட்பாளராக தம்பி சிவசாமி வேலுமணி அவர்கள் இருப்பார்கள்.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருளாசியோடு.
தேர்தலில் 2021 தேர்தலில் 3 வருடத்துக்கு முன்னால சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றை கூட நிறைவேற்றாம தகுதி உள்ள பொம்பளை, தகுதி இல்லாத பொம்பளைன்னு நீங்க உங்க வீட்டுல பிரிப்பீங்களான்னு கேளு. யாருக்கும் பயப்படாம குரல் ஒழிக்கக்கூடிய குரல் admk குரல் தான் பார்லிமெண்டத்தில் ஒழிக்கணும். நமது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர், இதை வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நிலையை எடுத்திருக்கின்றார். அந்த இந்த கூட்டத்தை இங்கே நாங்கள் காணுகின்ற நேரத்தில் பார்க்கின்றோம். உங்களை பார்க்கும்போது வெற்றி விழா கூட்டத்துக்கு வந்த மாதிரி எழுச்சியோட இருக்கீங்க. வந்து முடிச்சிருக்கோம். பசுந்தலையில நிறைவாக கோவிந்தசாமி, பரவம்பச்சேரி அருணாசலம், முத்துசாமி தேர்தலை சந்திக்க.